நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய இரக்கத்தை கெஞ்சி அவருடைய இரக்கத்திற்காக நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய அன்பும் இரக்கமும் நம்ம மேல் வரும்படி ஒரு நிமிடம் இந்த செய்தி நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும் நாம் ஜெபிப்போம். மகா இரக்கம் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வெள்ளிக்கிழமை இந்த செய்திக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய இரக்கமும் உம்முடைய கிருபையும் எங்கள் மீது பரிபூரணமாய் இருக்கும்படிக்கு உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். தகப்பனே, இந்த செய்தியை கேட்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் இப்பொழுதே அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அவருடைய உள்ளத்தை திறந்து தார். நாங்கள் தியானிக்க போகிற வார்த்தைகள் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தருகிற இந்த வசனங்கள் எங்கள் வாழ்க்கையிலே நிலைத்து நின்று ஆசீர்வதிக்கும்படியாய் மன்றாடுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு என்பவர் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஆம், என கண்பானவர்களே, அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பலவீனங்களை அவர் உதாசீனப்படுத்தாமல் நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் அப்படியே அவர் நம்மை ஏற்றுக்கொள்கிறார். கீர்த்தனை பாடல்களை நம்முடைய முன்னோர்கள் பரிசுத்தவான்கள் பாடினார்கள், பலரும் பாடினார்கள். அதில் ஒரு அருமையான பாடல், வா பாவி வா மலைத்து நில்லாதே வா, வா பாவி வா மலைத்து நில்லாதே வா. ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நாம் இருக்கிற வண்ணமாகவே நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், அழைக்க விரும்புகிறார். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு வாலிபன் ஒருவன் ஆண்டவருடைய ரட்சிப்பின் செய்தியை கேட்டு ஆண்டவருக்கு தன் இருதயத்தை ஒப்பு கொடுத்தார். ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ ஆரம்பித்தார். அப்படி ஆண்டவருடைய பிள்ளையாக அவர் வாழ ஆரம்பித்த அந்த காலகட்டத்திலே பரிசுத்தாவியானவருடைய அபிஷேகத்தை பற்றி அவருக்கு கற்றுக் கொடுத்தார்கள், சொன்னார்கள். அவருக்கு ஒரு பெரிய ஆசை வந்தது. எல்லாரும் ஆவியிலே நிரம்பி ஜெபிக்கிறது போல நானும் இந்த பரிசுத்தாவியானவருடைய வல்லமையினாலே நிறைந்து புது மனிதனாய் வாழ வேண்டும் என்று விரும்பினார். அதற்காக ஜெபித்தார். அவருக்கு அந்த அனுபவம் கிடைக்கவில்லை. பாஸ்டர்கிட்ட போனார். பாஸ்டர், எல்லாருக்கும் இந்த அனுபவம் இருக்கிறது, எனக்கு இந்த அனுபவம் வேண்டும். பாஸ்டர் சொன்னார், வருகிற வாரம் வெள்ளிக்கிழமை இரவு நம்முடைய சபையிலே காத்திருப்பு கூட்டம் என்று ஒரு கூட்டம் வைத்திருக்கிறோம். இந்த அனுபவத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்ளத்தான், நீ அதில் வந்து கலந்து கொள் என்று சொன்னார். இவரும் போனார். அந்த காத்திருப்பு கூட்டத்திலே அமர்ந்தார். இவரும் சொல்லிக் கொடுத்த மாதிரியே ஜெபம் பண்ணினார். ஆனால் அந்த அனுபவம் மட்டும் அவர் கிடைக்கல. நிறைய பேர் இந்த பரவச அனுபவத்தை பெற்று கொண்டிருந்தார்கள், அவருக்கு கிடைக்கல. ரொம்ப துக்கம். பாஸ்டர்கிட்ட கேட்டார், பாஸ்டர், இவ்வளோ நாளாய் நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் கிடைக்கல? பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற பொழுது பரம பிதாவானவர் தம்மிடத்தில் கேட்கிறவர்களுக்கு பரிசுத்தாவியானவரை தருவது அதிக நிச்சயமல்லவா என்று எழுதியிருக்கிறது. எனக்கு ஏன் தரமாட்டார் ஆண்டவர்? அப்ப அந்த போதகர் சொன்னார், நீ பாவங்களை அறிக்கை செய்து ஜெபிச்சியா? ஆமா பாஸ்டர், எனக்கு தெரிந்த அளவுக்கு எல்லாத்தையும் அறிக்கை செய்து ஜெபம். ஏதாவது ஒரு சில பாவங்கள் உனக்குள்ள மறைவான பாவம் இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் உன்னை ஆண்டவர் அபிஷேகம் பண்ண முடியாமல் இருக்கிறார். ஆனால் நீ ஒன்று செய், ஆண்டவருடைய சமூகத்தில் தனிமையில் அமர்ந்து உன்னுடைய எல்லா பாவத்தையும் நீ அறிக்கை செய், ஆண்டவர் உன்னை நிரப்புவார், அபிஷேகிப்பார்னு சொல்லி அனுப்பி வீட்டுக்கு வந்தார். இன்னைக்கு சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டார். நான் ஜெபிக்க போறேன்னு மொட்டை மாடிக்கு போயிட்டார். முழங்காலிலே நின்று அழ ஆரம்பித்தார். தனக்கு தெரிந்த வரை சிறு பிள்ளையிலிருந்து அவர் செய்த எல்லா குற்றங்களையும் மறுபடியும் ஒரு விசை அறிக்கை செய்தார். எல்லாம் அறிக்கை செய்து விட்டு அப்புறம் சொன்னார், இது போக எதையாவது நான் அறிக்கை செய்யாமல் இருந்தால் எனக்கு தெரியாமல் இருந்திருக்கணும், அதையும் எனக்கு மன்னியும் சொல்லிட்டார். மொத்தம் எல்லாம் சொல்லியாச்சு. இரவு முழுவதும் ஆண்டவரே என்னை அபிஷேகியும் என்னை அபிஷேகியும் கேட்கிறாரு. அபிஷேகம் கிடைக்கவே இல்லை. அதிகாலை இருக்கும், மொட்டை மாடியில் இருக்கார், மேலே வானம்தான். அதிகாலையில் ஜெபம் பண்றார், இரவு முழுவதும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். அதிகாலையில் ஒரு சத்தம் கேட்டுச்சு, மகனே எல்லா பாவத்தையும் அறிக்கை செய்துட்டியாப்பா? ஆமாண்டவரே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் எல்லா பாவங்களையும் அறிக்கை செய்துட்டேன். அப்படியா? சரி, இப்போ நீ உள்ளத்துல சுத்தமா இருக்க. ஆமாண்டவரே. நீயே இப்படி எல்லாத்தையும் நீ சுத்தப்படுத்திட்டீங்கன்னா நான் எதுக்கு அப்படின்னார். அப்பொழுதுதான் அவருக்கு தலைகீழாய் அவருடைய எண்ணங்கள்லாம் மாறி போச்சு. ஆண்டவரேன்னு அழுதார். ஆண்டவர் சொன்னார்ப்பா, அபிஷேகம்னாலே உன்னை முழுமையாய் கழுவி சுத்தப்படுத்துறதுக்கு தான் நான் வர்றேன். நீ எப்படி இருக்கியோ அப்படி வா என்கிட்ட, பாவியாகவே வாரேன்னு சொல்லு என்னிடத்துல, நான் உன்னை பரிசுத்தப்படுத்துகிறேன். அந்த அதிகாலை வேளையில கதறி அழுதார். ஆண்டவரே நான் பாவின்னு சொன்னார். அப்ப கர்த்தருடைய அபிஷேகம் அவர் மேல் வந்து அமர்ந்தது. ஒரு மிகப்பெரிய வல்லமை அவரை நிரப்பினதை அவர் உணர்ந்தார். ஒரு தேவ வல்லமை, தேவ மகிமை, ஒரு இனம் காண முடியாத ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் அலையலையாய் அலையலையாய் அவரை நிரப்ப ஆரம்பித்தது. ஆண்டவருடைய அன்பை எண்ணி அந்த அபிஷேகம் பெற்ற அந்த வினாடியிலே அவர் பாடல் எழுதினார், பாடினார். உள்ளமெல்லாம் உருகுதையா, எத்தன் என்னை உத்தமனாக்க சித்தம் கொண்ட என் தேவனேன்னு சொல்லி பாடி. எத்தனையோ துரோகம் நான் செய்தேன், அத்தனையும் நீர் மன்னித்தீர். அவருடைய சிலுவை மரணம், ஆண்டவருடைய அந்த சிலுவை காட்சி அவருக்கு தரிசனமாய் அந்த அதிகாலை வேளையிலே காட்டப்பட்டது. ரத்தம் சொட்ட சொட்ட இயேசு சிலுவையில் அடித்தது போல அந்த காட்சியை பார்த்தார். உள்ளமெல்லாம் பரவசம் அடைந்தது. நான் எவ்வளவு பெரிய பாவி. அந்த பாடல்ல தான் அவர் சொல்ற, ரத்தம் சிந்த வைத்தேனே நான், அத்தனையும் நீர் மன்னித்தீர். எத்தன் என்னை உத்தமனாக்க நீர் சித்தம் கொண்டீரப்பா. உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய அன்பு. அந்த உணர்வு வந்த பொழுது அவருடைய தெய்வீக வல்லமை அவரை நிரப்ப ஆரம்பித்தது.
அப்படி தேவனுடைய அன்பினாலும் வல்லமையினாலும் அவர் நிரப்பப்பட்ட பொழுது அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டின் படி போகிற இடங்களிலெல்லாம் அநேகர் சுகமடைந்தார்கள். அவருடைய ஊழியத்திலே அநேகர் சுகமடைந்தார்கள். இன்றைக்கும் அதே ஆண்டவர் உங்கள் பக்கத்திலே இருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் சுகமாக்க சித்தம் கொண்டவராய் வந்திருக்கிறார். நீ இருக்கிற நிலைமையில் அப்படியே ஆண்டவரிடத்திலே வா. இன்று அவர் உன்னை கழுவி உன் பலவீனங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உன் நோய்களை எல்லாம் அவர் குணமாக்கப் போகிறார். ஒரு தெய்வீக வல்லமை நீங்கள் இருக்கிற இடங்களிலே உங்களை மூடுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவருடைய குணமாக்கும் அன்பு உங்களை தேடி வந்திருக்கிறார். ஒருவேளை சிறுசோ பெருசோ உங்களுடைய பலவீனங்களை அவர் மாற்ற விரும்புகிறார். உங்கள் நோய்களை அவர் குணமாக்க விரும்புகிறார். உங்களை அழிவுக்கு விலக்கி மீட்டு தன்னுடைய கிருபையினாலும் நன்மையினாலும் உங்களை நிரப்பப் போகிறார். ஆமென கருமையானவர்கள், போகிற இடங்களிலெல்லாம் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவராய் அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்றைக்கு உங்களுடைய பலவீனங்கள் மாறப்போகிறது. உங்களுடைய சுகவீனங்கள் மாறப்போகிறது. நீங்கள் எப்பேற்பட்ட வியாதியஸ்தர்களாய் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை குணமாக்கப் போகிறார். கன்னியாகுமரி மாவட்டத்திலே பால்குளம் என்ற ஒரு கிராமம், அங்கே மூன்று நாள் கன்வென்ஷன் கூட்டத்திற்காய் சென்றிருந்த பொழுது ஆலயத்தின் ஒரு அறை இருந்தது. அதில் எங்களை தங்க வைத்திருந்தார். நாங்கள் மூன்று நான்கு வாலிபர்கள் சென்றோம். எங்களை பராமரிப்பதற்கு, எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பதற்கு இந்த கோயிலில் உள்ள செக்ஸ்டன் கோயில் குட்டியார் நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் எங்களை நன்றாய் கவனித்துக் கொண்டார். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிந்து மத்தியானம் வந்தார். சாப்பாடெல்லாம் கொடுத்தார். கொடுத்து சொன்னார், பிரதர், வெள்ளிக்கிழமை இரவு பிரசங்கித்தீர்கள், சனிக்கிழமை பகல்ல பிரசங்கம் பண்ணீங்க, சனிக்கிழமை இரவு பிரசங்கித்தீர்கள், ஞாயிற்றுக்கிழமை காலை ஆராதனையில் பேசினீர்கள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு நானும் என்னுடைய மனைவியும் உங்களிடத்தில் ஜெபிக்க விரும்புகிறோம். நான் அவளை அழைத்து வரலாமான்னு கேட்டார். அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னார். கணவனும் மனைவியுமா எங்கள் முன்னால் வந்து நின்றார். திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆயிற்றுன்னு கேட்டேன். எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று சொன்னார். எத்தனை பிள்ளைகள் என்று கேட்டேன். அழுதார். பிரதர், கிட்டத்தட்ட நான்கு ஐந்து முறை என் மனைவி கருவுருவாள், ஆனால் அப்படியே அழிந்து போகும், அப்படி அபாஷன் ஆயிரும். மூன்று மாதத்திற்கு மேல் அவளால் குழந்தை அங்கே தங்காது. அழுது கொண்டே இருக்கிறோம், எங்களுக்காய் ஜெபியுங்கள் என்று சொன்னார். நான் அவரிடத்திலே சொன்னேன், ஆண்டவருடைய ஊழியத்தை நீங்கள் செய்கிறபடியினால், உடைய ஆலயத்திலே பணிவிடை செய்து கொண்டிருக்கிறதுனால் ஆண்டவர் கட்டாயம் உங்களை இப்பொழுது ஆசீர்வதிப்பார். அடுத்த வருடம் ஒரு குழந்தையோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னார். அவர்கள் எந்த அளவுக்கு நம்பினார்கள் எனக்கு தெரியாது. நான் நான் நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, இத்தனை வருடமாய் ஊழியம் செய்கிறவர்கள், ஆலய பணிவிடைக்காரராக இருக்கிறவர் இவ்வளவு துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, ஒரு கற்பத்தின் கனியை கொடும் என்று சொல்லி தேவ பிரசன்னம் அந்த இடத்துல இறங்கியது. ஆண்டவர் அந்த ரெண்டு பேரையும் ஆசீர்வதித்தார். நாங்கள் வந்து விட்டோம். ஒரு சில மாதங்கள் கழிந்து அவர் ஃபோன் பண்ணார். என் மனைவி வழக்கம் போல கருவுற்றிருக்கிறாள், ஆனால் ரெண்டு மாதம் தாண்டிட்டு நாங்கள் பயந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் ரெண்டாவது மாதத்திலிருந்து மூன்றாவது மாதத்துக்குள்ளே வரும் பொழுது அவர்களுக்கு இந்த பிரச்சனையாகி அபாஷன் ஆகி. நான் சொல்றேன், இந்த வருஷம் அப்படி ஆகாது, நீங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்லி அவருக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார். நான்கு மாதம் ஆகிவிட்டது. ஃபோன் பண்ணினார், பிரதர் கிருபையாய் ஒன்றும் ஆகலை, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் ஜெபம் பண்ணும். ஆண்டவர் அழகான ஒரு பெண் பிள்ளையை கொடுத்து இந்த கணவனும் மனைவியும் வாழ வைத்தார். மகிழ்ச்சியாய் இந்த குழந்தையை வளர்த்து வருகிறார்.
எனக்கு அன்பானவர்களே, எந்த தடைகள், எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், எந்த பலவீனங்கள் இருந்தாலும் ஆண்டவர் சகல வியாதியிலிருந்தும் பலவீனங்களிலிருந்தும் நம்மை விடுதலை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நம்முடைய நோய்களை சுமந்தார். ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே எழுதி வைத்திருக்கிறார். அவர்தாமே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று. சகோதரனே, சகோதரி, துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஒருவேளை வியாதிப்பட்டு ஆஸ்பத்திரியிலே நீங்கள் அட்மிட் ஆகி ஒரு அனாதை போல அந்த ஆஸ்பத்திரி கட்டிலே கிடந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் இன்றைக்கு இப்பொழுது உங்களை சுகமாக்கப் போகிறார். இன்றைக்கு உங்களை சுகமாக்கப் போகிறார். இந்த நாள் ஒரு விடுதலையின் நாள். அவருடைய குணமாக்கும் அன்பு நம் நடுவிலே கடந்து வந்திருக்கிறார். Thank you. அந்த ஆண்டவருடைய பிரசன்னத்தையும் ஆண்டவருடைய வல்லமையும் நாங்கள் உணர்கிறோம். நீங்கள் எப்பேற்பட்ட வியாதியஸ்தர்களாக இருந்தால் இப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே கண்களை மூடி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய சமூகத்திலே கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய அன்பின் வல்லமைகள் உங்களை இப்பொழுது தொடப்போகிறது. அவர் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார். இன்றைக்கே சுகம் உண்டாகும். இன்றைக்கே இந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். Thank you Lord. உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, thank you Lord. இந்த சாயங்கால வேளையிலே உம்முடைய அன்பின் வல்லமை உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும். வியாதியஸ்தர்கள் மேல் தங்கள் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் குணமாவார்கள் என்று சொன்னீர். மாத்திரமல்ல, அவர் தமது வார்த்தைகளை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார். ஆண்டவரே, எந்த இடத்திலே இப்பொழுது வியாதியஸ்தர்கள் பலவீனத்தோடு சுகவீனத்தோடு பற்பல காரியங்களுக்கு ஆண்டவரே எங்களுக்கு சந்திக்கப்பட வேண்டும் என்று உம்மிடத்தில் இப்பொழுது மன்றாடுகிறார்கள். விஷாபாரால் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி.
அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. பல வருடமாய் குழந்தை இல்லாமல் வேதனையோடு வாழ்கிற பிள்ளைகள் இப்பொழுது அவருடைய கர்ப்பத்தின் கனியை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் பலன், அது அவருடைய ஈவு. Thank you Lord. உம்முடைய பரிசாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுது குழந்தைகளை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். Thank you Lord. Thank you Jesus. Thank you Father. எல்லா நோய்களையும் குணமாக்குங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை பிடித்திருக்கிற எல்லா பலவீனங்களும் விலகட்டும். காரணமே இல்லாமல் வருகிற தலைவலிகள் இயேசுவின் நாமத்தில் முற்றிலும் விலகுவதாக. சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மாறுவதாக. ஆமென். அற்புதம் செய்ய தொடங்கி விட்டீரப்பா. அற்புதம் செய்து கொண்டிருக்கிறீங்கப்பா. உம்முடைய வல்லமையை நான் உணர்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய மகிமை உம்முடைய பிள்ளைகளை தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை குணமாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா பலவீனங்களும் அற்புதமாய் மறைகிறதற்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. Thank you. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய குணமாக்கும் அன்பு உம்முடைய பிள்ளைகளை சந்திக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். சாட்சிகளை ஏராளமாய் நீர் எழுப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Thank you Lord. Thank you Master. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, வைத்தியர்களால் டாக்டர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் உள்ள வியாதிஸ்தர்களுக்காய் இப்பொழுது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய குணமாக்கும் அன்பு அவர்களை இப்பொழுது சந்திக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய குணமாக்கும் அன்பு அவர்களை தொடட்டும் அப்பா. தயவாய் மனமிறங்கு சுவாமி. அவர்களை ஆண்டவரே இப்பொழுது சுகமாக்குவீராக. வல்லமை இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கிருபைகள் இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.